வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சீலிங் பூசுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரூஃப் சீலிங்காக இருந்தாலும் சரி, இல்லை சன்சைடு ஸ்லாப்பாக இருந்தாலும் சரி, சீலிங் பூசுகிற மெத்தடு எல்லாமே ஒன்று தான். முதல்ல வந்து மோல்டு வச்சு அடைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பிசுரை ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு வலுவலுன்னு இருக்கும், அது எல்லாமே புள்ளி வச்சுருங்க. உளி வச்சு கொத்து வச்சுருங்க, இல்லைன்னா மிஷின் வச்சு கோடு போட்டு விட்ருங்க. ஃபுல்லாக பிசுரை ஃபுல்லாக தட்டி விட்டு காங்கிரீட்டு சவறு ஓரத்துலலாம் வந்து ஆணி இருக்கும், கெட்டு கம்பி இருக்கும், எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு நீட்டாக வந்து நல்லா தண்ணி நனைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி நனைச்சி விட்டுட்டு box, junction box, depth box இருக்கும், அதையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு முதல் வேலை வந்து சிமெண்ட்டு பால் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா கட்டியாக வச்சு அடிங்க, தண்ணியாக அடிக்கக்கூடாது. நல்லா கட்டியாக இருக்கணும், முள்ளு முள்ளாக இருக்கணும். அந்த மாதிரி சிமெண்ட்டு பாலை வந்து ஃபுல்லாக அடிச்சுக்கோங்க. அடித்து முடிச்சுட்டு முதல்ல வந்து குழச்ச கலவை தான் ஃபஸ்ட்டு அடிக்கணும். புட்டு கலவையை முதல் ஏற்றிடக்கூடாது. முதல்ல இலக்கமான கலவையை வச்சு ஒரு மெத்து நல்லா மெத்திட்டு அதுக்கு அடுத்து புட்டு கலவையை மேலே ஏற்றணும். ஈரம் வாங்குறத பொறுத்து, ஒரு சிலது ஈரம் வாங்கிருச்சுன்னா குழச்ச கலவையை அடிக்கலாம், ஈரமாக இருந்தால் புட்டு கலவையை ஃபுல்லாக ஏற்றுங்க. ஏற்றிட்டு அப்படியேவும் மட்டைக்கம்பு ஓடு வச்சு பூசினாலும் பூசலாம், இல்லைன்னா நூல் வச்சு பார்த்துட்டு பூசிக்கலாம். ஓகே, இப்போ மட்டைக்கம்பு லைட்டாக போட்டு விட்டாச்சு. இனி அடுத்து சுத்தமாக மட்டைக்கம்பை போட்டு விட்டுட்டு மணியசை வச்சு நல்லா சுற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மேலே வந்து ஸ்பாஞ்சு போட்டு விட்டுறணும். அவ்வளோதாங்க, இதுதான் மெத்தேடு. கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.